குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
என்னை சந்திப்பேன்னு சொல்லியிருந்தாரு அவங்கள்ட்ட. நான் வெளியூர்ல இருந்ததுனால வந்தது அன்னைக்கு ஃபோன் பண்ணிட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்தாரு. எங்க ரெண்டு பேரும் அவர் வர்றேன்னு வர சொல்ல, பட் நாங்க ஊடகத்துக்கு தெரியாம எல்லாம் சந்திக்கல. அரசியல்ல இருக்கிறதுனால அரசியல் ஒட்டி தான் பேசணும்னு அவசியம் இல்லை. அதை தாண்டி நண்பர்களா பல விஷயங்கள் பேச, எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க தைரியம் வரும் அவருக்கு? அவருக்கு தயக்கம் இருக்கும். என்ன என்னை என்னையோட அவர் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை என் நண்பர் வந்தாரு, நீங்க ரீகன்சிடர் பண்ணணுங்கிறாரு. அவருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சில தலைவர்களே என்னை சந்திக்க வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சிலர் முயற்சி. இல்ல, அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்ல, நிரந்தர நண்பரும் இல்ல. பட் துரோகியை வந்து என்றைக்கும் நண்பரா ஏத்துக்கிறது வந்து இது வரைக்கும் அரசியல்ல. திரு வைகோ அவர்கள் நிகழ்வுக்கும் மதிமுகவுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிகழ்வுக்கும் அது என்றைக்கும் பொருந்தாது. இடம்பெறுகிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும். அதுதான் ஆட்சி அமைக்கும். இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஓவர் கான்பிடன்ஸ்ல சொல்லல, இது நடக்கும். நீங்க தேர்தல் முடிவு வந்தப்ப தெரியும். உங்க கேள்வியே தவறுங்கிற, அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கா வாக்கியா இருக்கான்னு கேட்டா நான் என்ன பதில்? உங்க கேள்வி தவறு. விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டார்ல, அவரும் தொகுதியில ஜெயிச்சாரு. அதை விட இம்பாக்ட் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், சமீபத்துல அண்ணாமலை அவர்கள் உங்களை சந்திச்சாரு.
ஆமா
மறுபடியும் வந்து கூட்டணியில சேரணும்னு வலியுறுத்தி இருக்கேன்னு சொல்லுங்க. உங்களுடைய முடிவு என்ன?
ஆமா, அண்ணாமலை வந்து ஏற்கனவே என்ன சந்திப்பேன்னு சொல்லியிருந்தாரு அவங்கள்ட்ட. நான் வெளியூர்ல இருந்ததுனால வந்தது அன்னைக்கு ஃபோன் பண்ணிட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்தாரு. எங்க ரெண்டு பேரும் அவர் வர்றேன்னு வர சொல்ல, பட் நாங்க ஊடகத்துக்கு தெரியாம எல்லாம் சந்திக்கல. அவர் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. ஆனா அன்னைக்கு சண்டே அன்னைக்கு ஈவினிங் ஃபோன் பண்ணிட்டு வந்தார். அவர் என்ன தொலைக்காட்சியில உங்க ஊடகங்கள்ல சொன்னாரோ அதுதான் அவர் என்னோட பேசினது. அதை தாண்டி நாங்க நண்பர்கள்ங்கிற முறையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தோம், அவ்வளவுதான். அரசியல்ல இருக்கிறதுனால அரசியல் ஒட்டி தான் பேசணும்னு அவசியம் இல்லை. அதை தாண்டி நண்பர்களா பல விஷயங்கள் பேசியிருந்தோம். அவர் கூட கேரளா போயிட்டு சிலோன் போறேன் ஒரு வாரத்துக்கோ பத்து நாளைக்கோ சொன்னாங்க. பட் அதுல என்ன ஒன்னே ஒண்ணுன்னா, நான் அந்த ஊடகங்கள்ல டிபேட்லாம் ரெண்டு நாளா பாக்குற வாய்ப்பு கிடைச்சிச்சு. அண்ணாமலை அவர் ஒன்றும் மாநில தலைவர் கிடையாது, அவர் என்ன அத்தாரிட்டியோட போய் பாக்குறாரு அப்படின்லாம் சில பேர் ஊடகத்துல சில பேர் சொன்னாங்க. அது அவங்க கருத்து. பட் அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்தப்பதான் அவருடைய முயற்சியில தான் நாங்கள்லாம் அவர் அவர் தான் எங்களோட ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக தொடர்பில் இருந்து எங்களை கூட்டணி கொண்டு வந்தார். அப்ப அவர் டெல்லியில அவங்களுக்கு மேல உள்ளவங்கள்ட்ட பேசியிருக்கலாம். ஆனா எங்க நாங்க யாரையும் சந்திக்கல. திரு Annamalai அவர்களுடைய முயற்சியில தான் நான் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணிக்கு வந்தது, தேசிய ஜனநாயக கூட்டணி. அதனால அந்த கூட்டணியை விட்டு நான் விலகிய போது பல முறை என்ன அடிக்கடி நாங்க தொலைபேசியில பேசிக்கொள்வோம். அவர் வெளியூர்ல நான் இருந்தேன். அந்த நேரத்துல எல்லாம் நான் திருநெல்வேலி அங்க தஞ்சை மாவட்டத்துக்குள்ள திருமங்கலத்துக்கு போயிருந்தேன். அப்ப அந்த இதெல்லாம் கேள்விப்பட்டது. அவர் என்ன தொலைபேசியில தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார், நீங்க இல்ல அவசரப்பட வேணாம்னு சொல்வார். அதே தான் திரும்பி வந்து சொன்னார், என்னோட முடிவை ரீகன்சிடர் பண்ணுவாங்க.
நீங்க மறுபரிசீலனை பண்றீங்களா அப்படின்றதுதான்.
இல்ல, அதை மறுபரிசீலனை செய்வதற்கு தயாரா இருக்கீங்க. ஏன்னா போன சந்திச்சிருந்தாரு.
இல்ல இல்ல அது உங்களுக்கு எல்லாருக்கும் கிளியரா தெரியும். அது மறுபரிசீலனை செய்ய முடியுமா முடியாதாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு என்டிஏ கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற முறையில அவர்கள் அதுல தொடர்ற பட்சத்துல என்னால அதை மறுபரிசீலனை செய்வதே முடியாது என்பதுதான் உண்மை.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டால் திரு TTV Dinakaran எங்களுடைய கூட்டணிக்கு வரலாம்னு வைகை செல்வன் போன்றவர்கள்லாம் அழைப்பு விடுக்கிறாங்க.
வைகை செல்வன் வந்து இதே போன வாரம் எப்படி எல்லாம் பேசினாருன்னு எனக்கு தெரியும். அவர்கள் பதவிக்கு வரணுங்கிறதுக்காக டிடிவி தினகரனோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இவர்களால் துரோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட நாங்கள் பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்வது அது நியாயமாக தெரியவில்லை. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இருபத்தி ஒண்ணு தேர்தலப்ப எனக்கு தெரியும் பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க தைரியம் வரும் அவருக்கு. அவருக்கு தயக்கம் இருக்கும். என்ன என்னை என்னையோட அவர் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. As long as he is the general secretary of A D M K or he is the deciding authority of A D M K. Correct தானே? ஆனா சில நல்ல உள்ளங்கள், நல விரும்பிகள், டெல்லியை சேர்ந்தவர்கள், அம்மாவின் கட்சியெல்லாம் ஓரணியில வரணும், அம்மாவின் தொண்டர்கள்லாம் திமுகவுக்கு எதிராக நான் எல்லாம் ஓரணியில திரண்டாதான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னப்ப எனக்கு தெரியும் உறுதியாக அது நடக்க போவதில்லை என்று. இருந்தாலும் தெரிஞ்சவர்கள், நாம் மதிக்கக்கூடியவர்கள், வயதிலே பெரியவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் சில கருத்துக்களை சொல்லும் பொழுது அவர்கள் மீது உள்ள மரியாதையில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள், அது நடக்காது என்பது அவர்கள்ட்டையும் சொல்லியிருக்கேன். இன்னொன்று, பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தால் நான் அந்த கூட்டணியில தொடர்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று நான் ரிட்டனாவே கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. சில அந்த நேரத்துல சில முக்கிய டெல்லியில இருந்து வந்தவர்களை நான் சந்தித்தப்ப அது என்னுடைய லெட்டர் பேர்ல கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. அதனால அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அன்றைக்கு அவர் ஏற்றுக்கொள்ளது இருந்தால் அன்றைக்கு நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னை சில நான் மதிக்கின்ற சில பெரியவர்கள், அனுபவம் மிக்கவர்கள் என்னிடம் ஒன்று சொல்லும் பொழுது அது வாய்ப்பே இல்லைங்க, இருந்தாலும் நீங்க ட்ரை பண்ணீங்க. இப்ப Annamalai என் நண்பர் வந்தாரு, நீங்க ரீகன்சிடர் பண்ணணுங்கிறாரு. அவருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நான் என்ன காரணம் சொல்லிட்டு வெளில வந்தேனோ அந்த காரணத்தை மீறி நான் திருப்பி அதுல போய் போறது முடியாது. இன்னும் சில பேர் ஏப்ரல் பன்னெண்டே அவர் வெளில போயிருக்கலாமேன்னு சொன்னதுக்கு நான் பல முறை பதில் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரியும், திரு செங்கோட்டையன் எதற்கு அடிக்கடி டெல்லிக்கு சென்றார், பறந்தார். நாங்கள்லாம் எதற்கு டெல்லிக்கு செல்ல வேண்டும்? இன்னும் சில அதே போன்ற அதே நலம் விரும்பிகள், நாங்கள் மதிக்கின்ற அந்த அனுபவமிக்கவர்கள், எங்களுக்கு தர்ம சங்கடம் இல்லாத அளவுக்கு நாங்கள் விரும்புகின்ற மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தோம். அது இல்லை என்று தெரியும். நான் ஒரு அது அது வந்து வாய்ப்பு இல்லை என்று நான் உணர்ற சமயத்துல எங்க நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த பழனிசாமியின் பேச்சுகளும் அவருடைய ஆணவத்தனமான பேச்சுகளும் காலம் பதில் சொல்லும், அவங்க கேள்விகளை நான் பதில் சொல்ல முடியாது என்று பேசியதெல்லாம் எங்க தொ நான் கூட அதை கண்டுக்காம போனேன். ஏன்னா நான் அதில் இருக்க போறது இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா பழனிசாமி எந்த காரணத்திலையும் என்னை சந்திக்கவும் தயங்குவார், எங்களோட கூட்டணிக்கு வரும் தயங்குவார். இது ஊரறிந்த உண்மை. அப்படி இருக்கிற ஏன்னா எங்களுக்கு துரோகம் செய்துவிட்டு எங்களை சார்ந்து எங்களை நேருக்கு நேரம் பார்க்கறதுக்கு அவருக்கு தைரியம் இருப்பு இருக்குன்னு நான் நம்பல. அதனால நான் வந்து எங்க நிர்வாகிகள் எல்லாம் பொறுமையா இருங்கன்னு சொன்னேன். ஒரு கட்டத்தில் ஒரு சிலர் என்னை டெல்லிக்கு அழைத்து சென்று தலைவர்களை சந்திக்க வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணலாம்னு நினைத்து சில முயற்சிகள் செய்தார்கள், என்னிடமே பேசினார்கள். அதை புரிந்து கொண்டு நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதியே நான் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டேன். தொடர்ந்து காட்டுமன்னார் கோயில் என்ன கேட்டப்ப ஆமா நான் என்டிஏ கூட்டணி இல்லைன்னு சொன்னேன். அதுதான் உண்மை, அதுதான் நடந்தது. இதற்கு வாய்ப்பில்லை. என் நண்பர் வந்தப்ப நான் பாத்துக்கிறேங்கன்னு சொன்னேன். அவர் நண்பர் வந்து நல்ல நண்பர், என் மேல பிரியமா இருக்கிறவர், அரசியல் தாண்டி நாங்கள் நண்பர்கள். அவர் என்னை சந்திக்க வந்து இதை கேட்க இதை தான் கேட்பாருன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் அதை நாங்கள் பேசிட்டு மற்ற விஷயங்கள் பேசுவோம்.
டெல்லியில யாரை அழைத்து விட்டாங்க சார்? அமித்ஷா தான்.
அதான் இல்ல இல்ல அதெல்லாம் நான் வந்து இவர் அவர் நான் என்னைக்கும் யாரையும் சொன்னதில்லை.
நிறைய பேர் பாரு
சில தலைவர்களே என்னை சந்திக்க வைத்து என்னை காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சிலர் முயற்சி. அவங்க முயற்சியில நான் தவறா சொல்லேன்னா நான் கூட்டணியில இருக்கிறேன். அது அதை மாதிரி போய் அந்த தலைவர்கள், அனுபவமிக்கவர்கள், என்னை விட வயதில் மூத்தவர்கள், அவர்கள்ட்ட போய் இது மறுபடியும் பேசுவதற்கு முன்பு நான் அந்த கூட்டணியில இருந்து இருப்பதை விட வெளியில வந்துட்டேன்னா எனக்கு ஈஸியா இருக்கும் அந்த அதை அதை வந்து நான் அணுகுவதற்கு, அதை எதிர்கொள்வதற்குன்னு நினைச்சேன்.
அரசியல நிரந்தர எதிரிகள் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து எப்பொழுதுமே சொல்றாங்க.
இல்ல, அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்ல, நிரந்தர நண்பரும் இல்ல.
இவர் நிரந்தர எதிரியா?
பட் துரோகியை வந்து என்றைக்கும் நண்பரா ஏத்துக்கிறது வந்து இது வரைக்கும் அரசியல்ல. இப்படி ஒரு துரோகம் செய்த நம்பால் பயன்பெற்று இன்னும் சில பேர் கூட பேசுறாங்க. சில அறிவாளிகள், மேதைகள் வந்து ஊடகங்கள்ல நீங்க வாய்ப்பு கொடுக்குறப்ப டிபேட்டுங்கிற பேர்ல பெரியவர் வைகோ அவர்கள் திரும்பவும் திமுக போல என்ன அப்படி கிடையாது. அவருடைய தலைவர் மறைந்த திரு கலைஞர் அவர்கள் கலைஞருடைய தொண்டராக இருந்து மூன்று முறை அங்க பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர் வைகோ. ஏதோ மன கசப்புல அவர் கட்சியை விட்டு வெளியேறி இருக்கலாம், கட்சியை விட்டு. பட் இங்க எங்களால் பதவி பெற்றவர்கள், எங்களால் முதலமைச்சர் பதவி பெற்றவர்கள், எங்களால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு காப்பாற்றப்பட்ட ஆட்சி, அந்த ஆட்சியிலே முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர் எங்களையே வெளியேற்றும் பொழுது அது திரு வைகோ அவர்கள் நிகழ்வுக்கும் மதிமுகவுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிகழ்வுக்கும் அது என்றைக்கும் பொருந்தாது.
இப்ப வரைக்கும் சசிகலா அவங்க வந்து எல்லாரையும் ஒன்றிணைக்கணும், யாரும் துரோகி கிடையாது, எல்லாம் ஒன்றா.
அவங்க பெருந்தன்மையா சொல்றாங்க, யாரும் துரோகி இல்லைங்கிற வார்த்தையெல்லாம் அவங்க துரோகத்தை நான் வந்து தாங்கி கொள்கிறேன் வேண்டாம் அவங்க சொல்லியிருக்கலாமே தவிர யாரும் துரோகி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்பட்டமான துரோகத்தை எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் பெருந்தன்மையை ஏத்துக்கலாம், நாங்க ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்க ரோட்ல நின்று போராடுறவங்க. ஏழு எட்டு வருடமாக பழனிசாமி அவர் ஆட்சியில் நாங்கள் காப்பாற்றி கொடுத்த ஆட்சியில மேதின கூட்டம் கூட நாங்க வந்து கோர்ட் அனுமதியோடு தான் நடத்தினோம் பிரதர். அந்த நான்கரை ஆண்டுகள் எவ்வளவு அடக்குமுறைகள், தேர்தல் நேரத்தில் எவ்வளவு அடக்குமுறைகள், எவ்வளவு கைதுகள், எத்த எந்தெந்த மாவட்டத்துல முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள், எங்கள் நிர்வாகி மேல வழக்குகள், பிபிடி ஆக்ட் அதெல்லாம் கைது பண்ண வச்சிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த இயக்கம் நிற்கிது. அதான் திரு nainarnagendran எனக்கு பர்சனலா ஒண்ணும் இல்லை. அவர் அண்ணாமலையும் சொன்னாரே அப்படின்னா, அவரு அண்ணாமலை ஒரு முன்னாள் தலைவராக அவர் எங்களெல்லாம் தூண்டி விடுறாருன்னு சொல்லப்பட்ட காலகட்டத்துல, இன்னொன்னு அண்ணாமலை அவர்கள் பழனிசாமியோட ஒரு நல்ல உறவுல இல்லாத இல்லாதவர், அப்புறம் இல்லாமல் இருந்தார் என்பது தெரியும் அரசியல் ரீதியாக. அவரை வந்து அவங்க கட்சி மீட்டிங்ல வந்து அவர் பேசுறாருன்னா அவர் எது எப்படி பேசினாரு எல்லாருக்கும் தெரியும். அதை போட்டு மாநில தலைவராக திரு அமித்ஷா அவர்களே சொல்லாத இவர் பல இடங்கள்ல எங்க கூட்டணி தலைவர் பழனிசாமி தான், அவர் எடுக்கின்ற முடிவு தான் இறுதியானது. அப்படின்னா அவர் எடுக்கிற முடிவெல்லாம் கேட்டு நாங்க எடுக்கணும் எங்களுக்கு நான் தலையெழுத்தான். ரொம்ப முள்ளு மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறப்ப அது முடியாது. ஏன்னா எங்களை அழிச்சிட்டு ஆஹ் பழனிசாமியை வெற்றி பெற வைக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது. இன்னொன்னு வந்து இன்னும் எத்தனையோ வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. நீ நான் சொன்னதை தாண்டி எல்லாம் நீங்க எதிர்பாராத விதமான கூட்டணிகள்லாம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. உறுதியாக எங்கள் இந்த தேர்தல்லாம் நாங்கள் இடம்பெறுகிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும். அதுதான் ஆட்சி அமைக்கும். இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஓவர் கான்பிடன்ஸ்ல சொல்லல, இது நடக்கும். நீங்க தேர்தல் முடிவு வந்தப்ப தெரியும்.
திமுக இல்லைன்னு புரியுது இல்ல சார், திமுக கூட்டணி.
வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது எப்படி கேட்கலாம்?
சார், உங்க கேள்வியே தவறுங்கிற, அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கா வாக்கியா இருக்கான்னு கேட்டா நான் என்ன பதில்? உங்க கேள்வி தவறு, காலம் உங்களுக்கு பதில் சொல்ல பழனிசாமி சொன்ன மாதிரி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
சார், தமிழக வெற்றி கழகத்தோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பேச்சுவார்த்தை தொடங்கிட்டாங்கன்னு சொல்லி ஊடகம்,
இல்ல, அது நானும் செய்தி அப்படிதான் பார்த்தேன். நானும் ஊடகங்கள்ல சில தொலைக்காட்சிகள்ல நானும் அது மாதிரிதான் பார்த்தேன். எனக்கு அது செய்தியா தான் இருந்துச்சு.
அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எப்படி ராஜேஷ் வந்து ரொம்ப டெக்னிக்கா கேட்கிறாரு, அவர் இன்னும் டெக்னிக்கா கேட்கிறாரு. நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த தேர்தல்ல நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் அப்ப பதில் நான் உங்களை இது பண்ணி பேசல, அந்த கே யூகமான சில கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேணாங்கிறேன்.
இல்ல நீங்க எப்பவுமே
எல் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நாங்கள் தான் வெற்றி பெறுகிற கூட்டணியில இருப்போம்.
இல்ல திமுக கூட்டணியில இருந்து முன்னாடி சொல்லிருக்கீங்க, டிக்ளேர் பண்ணிருக்கீங்க.
இது இது வரைக்கும் அந்த கேள்வி நீங்க தான், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நீங்க தான் கேட்குறீங்க. இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை திமுகவோட கூட்டணிக்கு செல்வீங்களான்னு யாருமே கேட்டதில்லை. நீங்க இது வரைக்கும் நான் அந்த எட்டு ஆண்டுகள்ல யாரும் திமுகவோட வேணுக்குன்னு வேணா சொல்லுவாங்க, பழனிசாமி சைடுல தான் ஒரு பி டீம்பாங்க. நாங்க திரும்பி பழனிசாமி தான் பி டீம்னு சொல்லுவோம். இது இந்த கேள்வி முத முத நீங்க தான் கேட்குறீங்க பிரதர்.
ஆனா பதில் கிடைக்கல.
நீங்க விரும்புற பதில் நான் சொல்ல முடியாதுல்ல.
விஜய்க்கு கூடுகின்ற கூட்டம் ஓட்டாக மாறும் நினைக்கிறேன்.
விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டார்ல, அவரும் தொகுதியில ஜெயிச்சாரு. அதை விட இம்பாக்ட் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். இது அதுக்காக நான் கூட்டணி போறதுக்காக சொல்லல. நான் எதை எனக்கு நான் எனக்கு யார் மேலேயும் பொறாமை கிடையாது. நான் யதார்த்தமாக எனது அனுபவத்துல நான் கேள்விப்படுறத நான் வந்து உங்கள்கிட்ட செய்தியா சொல்றேன், அவ்வளவுதான். எனக்கு உள்வர்த்தம்லாம் எதுவும் கிடையாது. ஒண்ணு ஒன்றே சொல்ற, அரசியல்ல துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் இந்த முறை கடுமையான முயற்சி எடுக்கிறோம். போன முறை துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சியில இருந்தோம். தம்பி, நீங்க அவருக்கு தான் அவருக்கு தான் சொல்றேன், துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சி வந்து இந்த முறை துரோகத்தை கம்ப்ளீட்டாக வீழ்த்தி புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு நாங்கள் முனைப்பாக இருக்கிறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.